Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள். சாதாரண ஒரு நிகழ்வு தான். முதல்வரும் நாங்களும் கலந்துக்கிற மாதிரி இருந்தது. முதல்வர் வரல, நாங்களும் கலந்துக்கல, அவ்வளவுதான் அந்த பிரச்சனை. திருமாவளவன் அந்த மேடையில் உட்காரலாம், விஜயோடு பேசலாம், இருவரும் உரையாடலாம், ஏதாவது அரசியல் மாற்றம் நிகழலாம், அந்த நிகழ்வின் மூலமாக தான் விரும்பக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நடக்கலாம் என்று விரும்புகிறார்கள். கண்டவங்கெல்லாம் கனவு காண்றதுக்கெல்லாம் நாங்கள் அரசியல் நடத்த முடியாது. விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கட்சி ஆரம்பிப்பதாக சொல்லும்போதே அவரை வரவேற்றோம், வாழ்த்தினோம். இன்னும் சிறப்பாக 100% அவர் அம்பேத்கரையும் பெரியாரையும் காமராசரையும் கொண்டாட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய.
அப்போ எதற்காக அந்த ஒரு மேடையை வந்து திருமாவளவன் தவிர்த்தது?
இல்லை, எல்லா மேடையிலும் நாங்கள் கலந்துக்கணுன்ற அவசியம் இல்லையே. விஜய் அவர்கள் எது கோட்டையில உட்கார்ந்து கொண்டு எங்களை அழைக்கிறாரா, இல்லை வெற்றி பெற்று அழைக்கிறாரா? எங்களுடைய கோரிக்கையை அவர் சொல்கிறார், வாழ்த்துகிறோம். நாங்க ஒரு குடும்பம் நடத்தி சுகமா இருக்கிறோம்னு சொல்லி இருக்கிறோம். நீங்க ஏன் டைவர்ஸ் வாங்கக்கூடாது? புதுசா ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு, அவர் ஏன் நீங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது? அது பாசிசமானா இது பாயாசமான்னு சொன்னா இந்த பாயாசத்துல முந்திரி பருப்பா நாங்க தான் இருக்கிறோம். ஒரு கூட்டணியே வந்து அவர் கொச்சைப்படுத்தக்கூடாது. அது பாசிசம்ன்றது வந்து நஞ்சா இருக்கு. இந்த திராவிட அரசியல்ல வந்து இந்த பாயாசம் என்பது இந்த மக்களுக்கு பசியாற்றக்கூடிய பானமா இருக்கு. ஸோ அந்த பாயாசமா பாசிசமான்ற கேள்வியே அவர் இன்னும் அரசியல் தெளிவு பெறவில்லை.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். இன்று நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேகுவார் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
டிசம்பர் மாதம் 6 அன்றைய தினம் வந்து விகடன் குழுமம் சார்பாக வந்து எல்லாருக்குமான தலைவர் அப்படின்னு அம்பேத்கரோட ஒரு புக் வந்து வெளியிடுறாங்க. அது ஒரு வருடத்திற்கு முன்பு திருமா அவர்கள் வந்து பங்கேற்பதாக இருந்தது. இப்போ சமீபத்திய செய்தி வந்து அந்த அழைப்பிதழில் கூட திருமாவளவன் அவர்களோட பெயர் இடம்பெறவில்லை. ஸோ இதுக்கான காரணம் என்ன சார் இருக்கும்?
டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள். விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் அவருக்கு திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து பல பொதுக்கூட்டங்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் போன வருடம் விகடன் குழுமம் இந்த தேதி கேட்டிருந்ததாக தலைவர் அவர்கள் அறிவித்திருந்தார். இப்போது இருக்கக்கூடிய சூழலில் குறிப்பாக நாடாளுமன்றத்தில் அவர் இருக்கும்போது இன்னும் பல காரணங்கள், நீங்கள் கேட்குற கேள்வியிலிருந்தே பல காரணங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பேச்சு பொருளாக இருக்குது. அதனால் வந்து இப்போது எங்களுடைய தலைவருடைய அந்த சூழல் என்பது அங்கே வந்து கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்கிற நிலையில் நாங்கள் வந்து தனியாக விடுதலை சிறுத்தைகள் சார்பாக விழா நடத்துகிறோம்.
ஸோ ஒரு வருடத்திற்கு முன்பு அக்செப்ட் பண்ணிக்கிட்ட ஒரு நிகழ்வு. ஆனால் இப்பொழுதுக்கு விஜய், அப்பொழுதும் விஜய் அவர்கள் பங்கேற்பதாக இருந்தது. மக்களிடையே பேசப்பட்டு வருகிற ஒரு செய்தி என்னன்னா, விஜய் அவர்கள் பங்கேற்பதால் தான் திருமாவளவன் அவர்கள் வந்து இதுல பங்கேற்பதை தவிர்க்கிறார் அப்படிங்கிற விஷயத்த.
இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முதல்வர் பங்கேற்பதாகத்தான் இருந்தது. இப்போது தான் அவர் வந்து வரலை அப்படின்ற ஒரு அவருடைய வரலன்னு சொல்லிட்டு இருக்க தவிர ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விஜய் பங்கேற்பதாக அதில் இல்லை.
நடிகராக விஜய் அவர்கள் இருக்கும் பொழுது பங்கேற்பதாக ஒரு செய்தி வந்தது. அதுக்கப்புறம் தான் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு இப்பொழுது அரசியல் முழு முழு அரசியல் ஈடுபட வந்ததுக்கு அப்புறம் திருமாவளவன் அவர்கள் வந்து இல்லை இப்போதைக்கு வேணாம் அப்படிங்கிற ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கூட சொல்லியிருந்தப்ப சொன்னாரு, இப்போதைக்கு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், அதை பத்தி எந்த முடிவும் எடுக்கலை, ரொம்ப சீக்கிரமா அதை பத்தி நான் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை பத்தி வேற எந்த முன்னெடுப்பும் இல்லை. ஆனா இப்ப திடீர்னு பார்த்தா அந்த அழைப்பு இதெல்லாம் விஜய் அவர்கள் தான் நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார் அப்படிங்கிறது இருக்கு.
அதை கலந்து கொள்ளவில்லை என்பதை அறிவிச்சிருக்கிறோம்.
இப்போ மக்களுடைய பெருங்கேள்வி என்னன்னா, திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவன் அவர்கள் வந்து இருப்பதால் தான் இந்த இதுல வந்து அவர் ஆர்வம் காட்ட மாட்டார். ஒருவேளை விஜய் அவர்களுடன் ஒரே மேடையில் அவர் வந்து பகிர்ந்து கொண்டால் நிச்சயமாக கூட்டணியில ஒரு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறதா மக்களிடையே இப்ப பெரும் பேசு பொருளாக இருக்கு.
மக்களிடம் இருப்பதாக சொல்லி ஊடகவியலாளர்கள் சிலர் தான் இப்படி வந்து பேசின்னு இருக்காங்க. அது சாதாரண ஒரு நிகழ்வு தானே. இப்போ அந்த கூட்டத்தில் போய் கலந்து கொண்டால் விஜயோடு பேசலாம், இருவரும் உரையாடலாம், ஏதாவது அரசியல் மாற்றம் நிகழலாம், அந்த நிகழ்வின் மூலமாக தான் விரும்பக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நடக்கலாம் என்று விரும்புகிறார்கள். அந்த கனவு, அவர்களுடைய கனவு காண்பதற்காக நாங்கள் அரசியல் நடத்த முடியாது. எங்களுக்கென்று ஒரு கனவு இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு லட்சியம் இருக்கிறது. அந்த லட்சியத்தை நோக்கிய பயணமும் அந்த கனவை எப்படி நனவாக்கக்கூடிய நடைமுறையும் தான் நாங்கள் பண்ண முடியுமே தவிர கண்டவங்கெல்லாம் கனவு காண்றதுக்கெல்லாம் நாங்களா கிடைச்சோம். விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் அல்லது திமுக கூட்டணியை பிடிக்காதவங்க கூட இப்படி சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், அது பலமான கூட்டணி, வெற்றி கூட்டணி, 10 ஆண்டுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிற கூட்டணி. அப்படி இருக்கும்போது வந்து இந்த கூட்டணியிலிருந்து வெளியே போனால் உடஞ்சிரும், அப்படி வரும் இப்படி வரும்னு சொல்லக்கூடிய செய்தியே தவறானது. அது ஏன், அதுக்கு ஏன் இது வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழா, எங்கள் தலைவருக்கான அந்த வாய்ப்பு போகணும்னு முதல்ல நினச்சாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை போகல, அது ஒரு சாதாரண நிகழ்வு தானே, அது கடந்து போகலாமே.
முதல் முறையாக திருமாவளவன் அவர்கள் வந்து அம்பேத்கர் வந்து நிராகரிக்கிறாரா? இப்படிப்பட்ட ஒரு பொது மேடையில வந்து பங்கேற்பதா சொல்லி இப்போதைக்கு பங்கேற்காம அடுத்த கட்ட நிகழ்ச்சிக்கு நகர்ந்து போறது வந்து அது எப்படி ஒரு பார்ப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுல்ல.
அம்பேத்கரை நிராகரிக்கிறாங்க என்று சொல்கிற கேள்வியே தவறானது. தமிழ்நாட்டில் வந்து அம்பேத்கர் என்ற பெயரை உச்சரிப்பதே தனக்கு தேவையில்லாதது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இன்று நடிகர் விஜய் கூட அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய தலைவரும் எங்களுடைய கட்சியும் வந்து பணியாற்றி இருக்கிறது. எனவே நிராகரிக்கிற வேலை இது ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் வந்த பிறகுதான் அம்பேத்கர் என்ற பேரை உச்சரிக்காமல் எந்த கட்சியும் இங்கே நடக்க முடியாது என்கிற செயல் திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். எனவே எங்களுக்கான செயல் திட்டம் தனியாக இருக்கும்போது அந்த சூழல் சரியில்லாத போது நாங்கள் அதில் கலந்துக்கல, அவ்வளோதான். எப்படி நிராகரிக்கிறதுக்கு என்ன இருக்குது? எங்களுக்கான நிகழ்ச்சி இருக்குது, எங்களுக்கான செயல் திட்டம் இருக்குது, அது நடக்கும்ல.
இப்ப விஜய் அவர்களை வந்து இந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்பு, கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் அந்த மாநாடு முன்பு வர திருமாவளவன் அவர்கள் வந்து என் தம்பி வரட்டும், பிரச்சனை இல்லை, அரசியல் கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் உருவாவது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம் தான், ஏன்னா தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் தேவை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் திருமாவளவன் அவர்களும் சொல்லி கொண்டிருந்தார். இப்ப அந்த மாநாட்டிற்கு பிறகு திமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து விஜய் அவர்கள் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து விஜய் மீதும் அந்த கேள்விகளை திரும்ப எழுப்ப ஆரம்பிச்சிட்டார்.
இல்லை இல்லை, விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கட்சி ஆரம்பிப்பதாக சொல்லும்போதே அவரை வரவேற்றோம், வாழ்த்தினோம். ஜனநாயக உரிமை, அவருக்கு வந்து அந்த விருப்பம் இருக்கிறது. மக்கள் ஏற்றுக்கொண்டால் அவருக்கான அந்த வாய்ப்பு கிடைக்குமானால் அது எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. இப்பவும் வாழ்த்துகிறோம். மக்கள் இடையில் அவர் நின்று களத்திலே மக்களுடைய பிரச்சனையை பேசி மக்கள் செல்வாக்கு பெற்று அந்த இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றால் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே. இப்போ நாங்கள் அவர் வந்து நிராகரிக்கவோ அவரை வாழ்த்துவதை எசப்பாடவோ நாங்கள் இல்லையே. அதனால் அவங்களுடைய கட்சி ஆரம்பிக்கும் போது வாழ்த்தணும், இப்போ வாழ்த்துறோம். இன்னும் சிறப்பாக 100% அவர் அம்பேத்கரையும் பெரியாரையும் காமராசரையும் கொண்டாட வேண்டும் என்பது தான் எங்களுடைய.
அப்போ எதற்காக அந்த ஒரு மேடையை வந்து திருமாவளவன் தவிர்ப்பது?
இல்லை, எல்லா மேடையிலும் நாங்கள் கலந்துக்கணுன்ற அவசியம் இல்லையே. ஆயிரக்கணக்கான மேடைகள் இருக்கிறது, நூற்றுக்கணக்கான தலைவர்கள் இருக்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகளை எல்லோரும் அழைக்கிறார்கள். எங்களுக்கு நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியவில்லை.
இப்ப அதே மேடையில தான் ஆதவ் அர்ஜுனா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளர் அவர்கள் இருக்கிறார், அவரும் கலந்து கொள்கிறார். அவர் கடந்த சில மாதங்களாகவும் சரி, விஜய் கட்சி ஆரம்பித்த பொழுதும் இருந்தும் சரி, ஒரு முக்கியமான குறிப்புகளை வந்து விஜய் பக்கம் வந்து நான் ஒரு நம்பிக்கை தலைவருடைய குறிப்புகளை வச்சுக்கிட்டு தான் வர்றார். அதாவது விஜய் சொல்வது சரிதான், ஆட்சி அதிகாரம் இது எல்லாமே சொல்லி பேசிட்டு வர்றாருல. இப்ப அந்த இடத்துலயும் அவர் வந்து கலந்து கொள்கிறார். இதை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி எப்படி பார்க்குது?
இல்லை, இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு கட்சியோட பிரதிநிதியாக போயிட்டு அதில் கலந்துக்கல. எங்கள் கட்சியில் துணை பொதுச் செயலராக வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு. அவர் ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்ன்றதை வந்து ஒரு தனியான ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை வந்து விகடன் குழுமம் தான் நடத்துது. அந்த நடக்கிறதுக்கு வந்து இந்த நடத்துக்கிறதுக்கான அந்த வியூகங்களையோ அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறதையோ இவர் செய்கிறாரே தவிர இந்த நிகழ்ச்சியை இவர் நடத்தலை. ஸோ அவர் தனியாக அவருடைய கம்பெனி அந்த அவருடைய கம்பெனி மூலமாக நடத்தக்கூடிய நிகழ்ச்சி என்று தான் பார்க்கணுமே தவிர இது கட்சியோட நிகழ்ச்சியாவோ கட்சியோட பிரதிநிதி நடத்துகிற நிகழ்ச்சி இல்லை.
இப்போ விஜய் அவர்கள் மேடையில சொன்னார், அதாவது மாநாட்டு மேடையில சொல்ல போனா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற விஷயத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களும் இதை தான் ஒரு முழக்கமா வச்சிருந்தார். எங்களுக்கும் ஒரு ஆட்சி பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும், நாங்களும் உரிமை பெற்றிருக்கோம் அப்படிங்கிறத. இதை விஜய் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் இந்த ஒரு முட்டுக்கட்டையான ஒரு நிகழ்வு அங்கே இருந்து கொண்டிருக்கு?
இது எனக்கு தெரியல. இப்போ விஜய் அவர்கள் சொல்லிட்டா விஜய் என்ன ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னா ஏதோ கோட்டையில் உட்காந்து கொண்டு எங்களை அழைக்கிறாரா, இல்லை வெற்றி பெற்று அழைக்கிறாரா, இல்லை தேர்தலை சந்தித்து விட்டு அழைக்கிறாரா? கடந்த தேர்தல் வந்து கட்சி ஆரம்பித்திருக்கிறார், வாழ்த்து சொல்லியிருக்கிறோம், எங்களுடைய கோரிக்கையை அவர் சொல்கிறார், வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், அவ்வளவுதான். இப்போ நீங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு வெற்றி கூட்டணியில் ஆட்சியை தீர்மானிக்கிற கூட்டணியில் ஆட்சியை நடத்துகிற கூட்டணியில் நாங்கள் இருக்கும்போது அவர் கேட்குறாரு ஏன் போலன்னு சொல்கிற மாதிரி இந்த கேள்வியே தமிழ்நாட்டு ஊடகங்கள் ஏதோ சதித்திட்டம் தீட்டி தவறாக அவங்களுக்கு வந்து கேட்டுன்னு இருக்காங்க தான் நினைக்கிறேன். நாங்கள் ஒரு குடும்பம் நடத்தி சுகமாக இருக்கிறோம்னு சொல்லின்னு இருக்கிறோம். நீங்கள் ஏன் டைவர்ஸ் வாங்கக்கூடாது, புதுசாக ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு, அவர் ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு கேட்டால் எவ்வளோ அபத்தமாக இருக்கும். நாங்கள் எங்களுக்கான ஒரு கூட்டணி அமைத்து ஒரு கொள்கை கூட்டணி என்று அது வெற்றி கூட்டணியாக, சிறப்பான கூட்டணியாக, மக்கள் விரும்பக்கூடிய கூட்டணியாக, மக்கள் அங்கீகரிக்கிற கூட்டணியாக நாங்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கும் போது குறிப்பாக அந்த கூட்டணியை உருவாக்கிய கட்சியாக, அந்த கூட்டணி வெற்றியில் முக்கிய பங்காற்றிய கட்சியாக இருக்கும்போது இந்த கேள்வியே தவறாக இருக்கு. அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நீங்க ஏன் போல? அவர் ஆட்சியில் பங்கு கொடுக்குறன்றாரு, நீங்க ஏன் போல? இது என்ன கேள்வின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை 20 வருஷமா 30 வருஷமா டாக்டர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் சொல்லி கொண்டிருக்கிறாரே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு, நீங்க போய் அவர்கிட்ட போய் கேட்கலாமே, நீ ஏன் விஜயை கேட்க மாட்டீங்க? நீங்க இந்த கேள்வியை விஜயை பார்த்து ஏன் கேட்க மாட்டீங்க? நடிகர் விஜய் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சினிமாவில் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், எல்லாருடைய மனங்களை கவர்ந்த ஒரு நடிகர், சாதாரண மக்கள் விரும்பக்கூடிய ஒரு நடிகர், அது தப்பு இல்லை. அரசியல் கட்சிக்கு வந்த பிறகு அவருக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கா? மக்களுடைய வாக்கு வங்கியை பெறக்கூடிய அளவுக்கு அவர் தன்னை நிலை உயர்த்தி கொண்டிருக்கிறாரா? இல்லை இப்ப அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு அவர் முழு நேர பணியாளராக இதில் ஈடுபட்டிருக்கிறாரா? வந்தா வாழ்த்தினோம். இந்த களத்தில் எப்படி நிற்பார் என்பதை பொறுத்து தான் அவருடைய அரசியல் இயங்கம்.
விஜய் அவர்கள் வருங்காலத்துல இருந்தாலும் சரி, இது எந்த ஒரு நிகழ்வுல இருந்தாலும் சரி, திருமாவளவன் அவர்களை வந்து நீங்க வாங்கண்ணா நம்ம நிகழ்ச்சியில பங்கு கொள்வோம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து வந்தால் திருமாவளவன் அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டு செல்வார் அந்த நிகழ்ச்சிக்கு.
எங்கள் கூட்டணிக்கு வந்து பங்கம் விளைவிக்காமல் எந்த நிகழ்ச்சியில் வேணா யார் கூப்பிட்டாலும் நாங்கள் கலந்துக்குவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப இந்த நிகழ்ச்சியில இந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டால் மட்டும் கூட்டணியில் பங்கம் வந்துடும்?
பிஜேபி பாமகவை தவிர
அதாவது
இல்லை. இப்போ இந்த கூட்டணியில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு முதல்வரும் நாங்களும் கலந்துக்கிற மாதிரி இருந்தது, முதல்வர் வரல நாங்களும் கலந்துக்கல, அவ்வளோதான் அந்த பிரச்சனை. இந்த கூட்டணியில் வந்து நாங்கள் வந்து வரோம் வரலன்றது ஒரு பெரிய விஷயமா ஊடகங்கள் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு எத்தனையோ மக்கள் பிரச்சனை இருக்குது, எத்தனையோ சிக்கல்கள் இருக்குது, அதையெல்லாம் பேசாமல் இந்த கூட்டணி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்ற சதித்திட்டத்தை முதன்மைப்படுத்தி அந்த சதித்திட்டத்துக்கு தான் இந்த விவாதங்கள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க ஊடகங்களை தவிர, எங்களுக்கு ஏதோ விஜயும் இவங்களும் ஒன்றா பேசிட்டோம் அம்பேத்கரை பரப்புவதற்காகவோ இல்லை விஜய் அம்பேத்கரை தெரிந்து கொள்வதற்காகவோ இல்லை இந்த மக்களுக்கு விஜய் மூலியமாக எங்களுடைய தலைவர் திருமாவளவன் மூலியமாகவும் அம்பேத்கரை வந்து நம்ம மக்களுக்கு பரப்ப வேண்டும் என்பது இந்த ஊடகத்தோட நோக்கமாக இல்லை. திமுக கூட்டணி ஏன் ஒன்றா இருக்காங்க, ஏன் பிரியல, ஏன் விஜய் கூப்பிடுறாரு, ஏன் அவரோட போல, அவர் தான் கொடுக்குறேன்னு சொன்னார், ஏன் நீங்கள் போக மாட்டீங்க, இதுதான் கேள்வியாக இருக்கு.
இப்போ விஜய் அவர்கள் கூட நாங்கள் தலைமை திருமாவளவன் தலைமை ஏற்றுங்கன்னு சொல்லலை.
இல்லைங்க, அவர் கொடுக்குறாரு போன்னு சொல்றீங்கல்ல, கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கொடுக்குறாரு.
அப்படி ஒரு நாங்கள் அப்படி அந்த விவாதத்தை முன் வைக்காம நாங்கள் சொல்றோம்னா அந்த ஒரு விஷயம் தான் திருமாவளவன்.
கேள்வியே வந்து என்னன்னா, விடுதலை சிறுத்தைகளை அண்டர் எஸ்டிமேட் பண்றது தான் இருக்கு. உங்ககிட்ட 100 பேர் இருக்கிறாங்க, எங்ககிட்ட 200 பேர் இருக்கிறாங்க, எங்ககிட்ட ஒரு அனுபவம் இருக்கு, என்கிட்ட வந்து ஒரு கட்சி ரீதியான கட்டமைப்பு இருக்கு, மிகப்பெரிய வந்து ஒரு அரசியலில் வந்து எல்லாத்தையுமே பேசக்கூடிய வல்லமை இருக்குதுன்னா அது நீங்க என்ன பண்ணணும்? சாதாரணமாக நம்ம சீமான் சொன்னார்ல, அண்ணன் கமலஹாசன் வரும்போது எங்களோட ஏன் வரல அவரு, நாங்கள் எப்படி அவங்களோட போகிறோம்னு சொன்னார். ஏன் ஊடகங்கள் வந்து விஜய் வந்து எதுக்கு திருமாவளவனோடு சேரக்கூடாது அப்படின்னு கேட்காம திருமாவளவன் எதுக்கு விஜயோட சேரக்கூடாதுன்ற கேள்வி கேட்குறது அவங்களுடைய மூளைக்குள்ள அது இருக்கக்கூடிய தப்பான எண்ணங்கள் தான் அது. நான் போகிறதுக்காக கேட்கல, இப்போ எங்கள் தலைமையை ஏற்று அவர் வரணுன்றதுக்காக சொல்லலை. அவர் ஒரு பெரிய நடிகர், தனக்கு வந்து 234 தொகுதியிலும் செல்வாக்கு இருக்கிறது, முதலமைச்சர் ஆகலாம் என்கிற கனவோடு வந்திருக்கிறார். அது அவருடைய கனவு, அவருடைய உழைப்பு, அவருக்கு வெற்றி பெற்றால் வாழ்த்து சொல்கிறார், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கேள்வியை ஏன் மாறி கேட்குறாங்கன்னு கேட்குறேன்.
விஜய் அவர்கள் திமுக எதிர்த்து அந்த மாநாட்டில் பேசுறதை நீங்களே கேட்டிருக்கலாம். மறைமுகமா அப்படின்னா திராவிட ஆட்சி அப்படிங்கிறத சொல்லியிருந்தார் அவர். ஸோ விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணியில் இருக்கும் பொழுது நீங்க அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா விஜய் அவர்கள் வந்து எதிர்த்து பேசியிருக்காரு, வந்து சாடி இருக்காரு தங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை.
அது சாடி இருப்பது வந்து வெறும் திமுகவை சாடி இருப்பதாக மட்டுமே பார்க்கல. இந்த கூட்டணியில் வந்து அது பாசிசமானா இது பாயாசமான்னு சொன்னால் இந்த பாயாசத்தில் முந்திரி பருப்பை நாங்கள் தான் இருக்கிறோம். இது பாயாசமாக இருந்தால் அது பாசிசம்ன்றது வந்து நஞ்சா இருக்கு. இந்த திராவிட அரசியலில் வந்து இந்த பாயாசம் என்பது இந்த மக்களுக்கு பசியாற்றக்கூடிய பானமாக இருக்கு. ஸோ அந்த பாயாசமா பாசிசமான்ற கேள்வியே அவர் இன்னும் அரசியல் தெளிவு பெறவில்லை, ஒரு உணர்வோடு இருக்கிறார். இந்த ஒரு அம்பேத்கர் பெரியாரை வந்து அவர் ஓரளவுக்கு படித்திருக்கிறார், இன்னும் ஆழமாக படிக்க வேண்டிய தேவை இருக்கு. தமிழ்நாட்டு அரசியலை இன்னும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கிறது. இந்த கேள்வி வந்து அவரை வந்து அந்நியப்படுத்தியிருக்கு மக்கள்கிட்ட இருந்து, ஈவன் எங்ககிட்ட இருந்து கூட அந்நியப்படுத்தியிருக்கு. இந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் திமுகவை பிடிக்கவில்லை என்றால் திமுகவை தான் பேச வேண்டுமே தவிர ஒரு திராவிட சித்தாந்தத்தையே பாசிசத்துக்கு எதிரான ஒரு கூட்டணியே வந்து அவர் கொச்சைப்படுத்தக்கூடாது. அப்படி கொச்சைப்படுத்துவது என்பது அப்போ யார் இந்த பாயாசத்திலிருந்து அவருக்கு வந்து என்ன வேணும் அவருக்கு?
இந்த பாயாசத்திலிருந்து அவருக்கு கொஞ்சம் பாயாசம் வேணும்னா என்ன பண்ணுவார்? அதுபோல் பேசுவது என்பது ஒரு அரசியலில் சரியில்லை. அவரு என்னன்னு கேட்டால் இந்த தேசத்திற்கு இந்த மண்ணுக்கு அவர் உண்மையாகவே வந்து அவர் வந்து பண்ணணும்னா திமுகவை எதிர்ப்பதனால எந்த லாபமும் கிடையாது. அவர் வந்து பிஜேபியை எதிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும்னா கூட சரி, இனி வருங்காலத்தில் வந்து ஒற்றை ஆட்சி முறை என்றான், மாநில சுயாட்சி இல்லைன்றான். எங்கே இந்த மாநில சுயாட்சியே இங்கே இல்லைன்னா இவர் எப்படி முதலமைச்சர் ஆயிடுவார்? மாநிலமே தேவையில்லைன்றான், ஒன் எலெக்ஷன் ஒன் ஓட்டுன்றான். இப்போ என்ன இவர் இந்தியாவின் ஜனாதிபதி ஆயிடுவாரா, இந்தியாவின் பிரதமர் ஆயிடுவாரா? அப்போ இவர் வந்து நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு அவசியம் இல்லை. அண்ணா திமுகவை ஏன் எதிர்க்கலை? எல்லாரும் சரிசமமாக எதிர்த்தா பரவாயில்ல, ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குன்றலாம். ஒருத்தரை மட்டும் எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? விஜய் வந்து எங்களுக்கு போட்டியாக வந்துட்டாருன்னு சொல்ல மாட்டோம். அவர் பிஜேபி பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னால் திமுக பேசுகிற அரசியலை விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறது, விடுதலை சிறுத்தை பேசுகிற அரசியலை விஜய் பேசணும்னு நினைக்கிறோம்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.